அதிரடி சுற்றி வளைப்பில் சிக்கிய முன்னூறுக்கும் மேற்பட்ட வர்த்தகர்கள் வழக்கு தொடர நடவடிக்கை. யாழில் ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள காணிகள் விடுவிப்பு கடற்தொழில் அமைச்சர் அறிவிப்பு. இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி வெளியான அதிர்ச்சி தகவல். உள்ளூராட்சி மாகாண சபை தேர்தல் அனுர அரசின் அடுத்த நகர்வு. இந்தியாவிற்கு பறந்தார் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க. யாழில் தீவிரமடைந்து வரும் எலிக்காய்ச்சல். அரிசி விலை கட்டுப்பாடு தொடர்பான சோதனை நடவடிக்கைகளினால் இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்ட வர்த்தகர்கள் சட்டத்தின் கீழ் சிக்கியுள்ளதாக நுகர்வோர் சேவை அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த பத்தாம் திகதி தொடக்கம் இதுவரை முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்புகளில் இவர்கள் பிடிக்கப்பட்டதாக அந்த அதிகார சபையின் தகவல் பணிப்பாளர் அசில பண்டார தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு எதிரான வழக்கு தாக்கல் நடவடிக்கைகள் நாளை முதல் ஆரம்பிக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட எழுபத்தையாயிரம் கிலோ நாட்டரிசி மனித பாவனைக்கு பொருத்தமற்றது என்று கண்டறியப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக கடந்த நான்காம் திகதி முதல் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு தனியார் இறக்குமதியாளர்களுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியிருந்தது. அதன்படி தற்போது இந்தியாவிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யப்பட்டு வருகின்ற நிலையில் கடந்த நான்காம் திகதி முதல் சனிக்கிழமை வரை தனியார் இறக்குமதியாளர்களால் இறக்குமதி செய்யப்பட்ட இரண்டாயிரத்து முன்னூறு மெட்ரிக் டன் அரிசி சுங்கத்திற்கு கிடைத்துள்ளது. அவற்றில் தொன்னூறு சதவீதமானவை சுங்கத்தில் இருந்து தற்போதைக்கு விடுவிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையே தனியார் இறக்குமதியாளர்களினால் இறக்குமதி செய்யப்பட்ட மூன்று கொள்கலன்களில் இருந்த பெருமளவிலான அரிசி பாவனைக்கு பொருத்தமற்றவை என உணவு மற்றும் மருந்து பரிசோதகர்கள் நேற்று அடையாளம் கண்டுள்ளனர். அதன்படி சுமார் எழுபத்தையாயிரம் கிலோ அரிசி இவ்வாறு பாவனைக்கு பொருத்தமற்றது என தெரிய வந்துள்ளது. நாட்டிற்கு கொண்டு வரப்படும் அரிசி சுங்கத்திலிருந்து விடுவிப்பதற்கு முன்னர் சுகாதார அமைச்சின் உணவு மற்றும் மருந்து பரிசோதகர்களினால் சோதனை மேற்கொள்ளப்படும். பரிசோதனைகளின் போது இறக்குமதி செய்யப்பட்ட மூன்று கொள்கலன்களில் இருந்த எழுபத்தையாயிரம் கிலோ அரிசி பாவனைக்கு பொருத்தமற்றது என தெரிய வந்துள்ளது. அவற்றில் இரண்டு கொள்கலன்களில் உள்ள அரிசியில் வண்டுகள் இருப்பதாகவும் மற்ற கொள்கலன்களில் இருந்த அரிசியில் உற்பத்தி திகதி அடங்கிய பழைய லேபிள்களில் மேல் புதிய லேபிள்கள் ஒட்டப்பட்டிருந்ததால் அதன் கொள்கலன்களை சுங்கத்திலிருந்து விடுவிக்க சுகாதாரத்துறை அனுமதி வழங்கவில்லை. தற்போதைக்கு மனித பாவனைக்கு உதவாத குறித்த அரிசி தொகையை மீண்டும் திருப்பி அனுப்ப உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் காணப்படும் காணிகள் படிப்படியாக விடுவிக்கப்படும் என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் எதிர்வரும் காலங்களில் இரண்டாயிரத்து அறுநூற்றி இருபத்தி நான்கு தசம் இரண்டு ஒன்பது ஏக்கர் நிலப்பரப்பு விடுவிக்கப்படும் என்று கடற்தொழில் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையொன்றிலேயே குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். குறித்த அறிக்கையில் தற்போது படையினரிடம் உள்ள காணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் படிப்படியாக விடுவிக்கப்படும். அதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அத்துடன் யாழ் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட மீள்குடியேற்றம் மற்றும் அபிவிருத்தி திட்டங்களுக்காக இந்த வருடம் ஆயிரத்து முன்னூற்றி மூன்று தசம் நான்கு இரண்டு மில்லியன் ரூபாய் நிதி செலவழிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழில் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நேற்று தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இதனை தெரிவித்த அவர், யாழ் மாவட்டத்தில் இதுவரை அறுபத்தி மூன்று பேர் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டுள்ளனர் எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இதுவரையில் எலிக்காய்ச்சலினால் யாழ் மாவட்டத்தில் ஏழு இறப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் உள்ளூராட்சி சபை தேர்தலையும் செப்டம்பர் மாதம் மாகாண சபை தேர்தலையும் நடாத்த ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசு திட்டமிட்டுள்ளது என தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த ஊடகம் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அடுத்த வருடம் நடாத்த உத்தேசிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தலுக்கான திகதிகளை அரசு தீர்மானித்துள்ளது. இதன்படி ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி சபை தேர்தலின் வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிய வேட்பு மனுக்களை கோரும் வகையில் உள்ளூராட்சி சபை தேர்தலை ஏப்ரல் மாத தொடக்கத்தில் நடாத்தவும், ஏழு ஆண்டுகளுக்கும் மேலாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் செப்டம்பர் மாதம் நடாத்தவும் அரசு திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகளை விரைந்து முடிக்க தேவையான நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகின்றது எனவும் அந்த ஊடகம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை கடந்த மாதம் நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்ததை அடுத்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் ஆணைக்குழு கூடியிருந்தது. குறித்த சந்திப்பில் உள்ளூராட்சி தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இன்று உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இந்தியாவிற்கு சென்றுள்ளார். அவர் இன்று முதல் பதினேழாம் திகதி வரை இந்தியாவில் தங்கியிருந்து பல்வேறு உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இந்த விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இரண்டு நாள் பயணமாக இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். குறித்த விஜயமானது இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இந்த விஜயத்தின் போது இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடாத்தவுள்ளார். பின்னர் இந்திய அரசாங்கத்தின் பல பலம் வாய்ந்த அமைச்சர்களுடன் ஜனாதிபதி இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்துவார் மற்றும் இலங்கைக்கு இடையில் முதலீடுகள் மற்றும் வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவதற்கான வர்த்தக திட்டத்தில் இந்தியாவும் இணைந்து கொள்ளும். பின்னர் ஜனாதிபதி புத்தகயாவிற்கு விஜயம் செய்யவுள்ளதுடன் ஜனாதிபதியுடன் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹெரத் ஆகியோர் கலந்து கொள்ளவுள்ளனர். மேலும் இந்திய பிரதமர் மோடியின் தொலைநோக்கு பார்வையின்படி இந்து சமுத்திரத்தின் பிராந்தியத்தில் இலங்கைக்கு மிக நெருக்கமான அண்டிய நாடாக முன்னுரிமை அளிக்கப்படும் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் அனுரகுமார திசநாயக்கவின் இந்திய விஜயம் குறித்த அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. தமிழரசுக் கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டது என்பதற்காக அவர்கள் எடுக்கின்ற முடிவிற்கு ஏனையவர்கள் ஒத்துவர வேண்டும் என்று சொல்வது முறையற்ற செயல் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். தேர்தல் வெற்றிகளை வைத்து தீர்வு விடயத்தை பார்க்க முடியாது. சுமந்திரனுக்கும் இது தெரியும் என்று செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தமிழர்களை பொறுத்தவரை பல பிரச்சினைகள் தீர்க்கப்படாமல் இருக்கின்றது. எனவே இனப்பிரச்சினை சார்ந்த விடயத்தில் ஒரு கட்சி எடுக்கும் முடிவிற்கு ஆதரவாக மற்ற கட்சிகள் செல்வதென்பது சாத்தியமில்லை. ஒன்றாக இணைந்து ஒரு மேசையில் இருந்து விவாதித்து ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்கும் போதே இது வலுவானதாகவும் பலமானதாகவும் இருக்கும். அதன் மூலமே புதிய அரசியல் சாசனத்தில் எவ்வாறான கோரிக்கையினை முன்வைக்கலாம் என்ற கடமைப்பாட்டை நாம் செய்ய முடியும். தமிழரசு கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டது என்பதற்காக அவர்கள் எடுக்கின்ற முடிவிற்கு ஏனையவர்கள் ஒத்துவர வேண்டும் என்று சொல்வது முறையற்ற செயல். தேர்தல் வெற்றிகளை வைத்து இதனை பார்க்க முடியாது. ஒற்றுமையான தீர்வு திட்டத்தை முன்வைக்கின்ற போதே எமது மக்களும் அதை விரும்புவார்கள். அந்த பலத்தின் மூலமே அரசாங்கத்தின் பார்வையை எமது பக்கம் திருப்ப முடியும். தனித்தனியாக செயற்பட்டால் அதை வைத்து அரசியல் செய்யும் நிலையில் புதிய அரசு ஈடுபடும். பிரிந்து சென்றதால் நாம் பல பாடங்களை கற்றிருக்கின்றோம். எனவே நாங்கள் செய்வோம், நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது சாத்தியமற்ற ஒன்றாகவே நான் பார்க்கின்றேன். சுமந்திரன் அவர்களுக்கும் இது நன்றாக தெரியும். அவரும் ஒத்து வருவார் என நினைக்கின்றேன். தமிழரசு கட்சியும் ஒத்து வரும் என்று நினைக்கின்றேன். இதேவேளை அரசியல் அமைப்பு உருவாக்கம் தொடர்பில் கடந்த காலங்களில் தமிழரசு கட்சி தீர்க்கமான நிலைப்பாட்டில் இருந்தது. சில வரைவுகளும் செய்யப்பட்டுள்ளன. எனவே மற்றவர்கள் எமது நிலைப்பாட்டோடு இணைந்து செயற்பட முன்வந்தால் அது எந்த ஆட்சேபனையும் இருக்கப் போவதில்லை. நாம் தமிழர்களின் பிரதான கட்சி. இந்த தேர்தலில் வடகிழக்கில் சகல மாவட்டங்களிலும் இருந்து ஆசனங்களை பெற்ற ஒரே ஒரு கட்சி என்று எம் ஏ சுமந்திரன் நேற்று தினம் கருத்து தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அதிரடி சுற்றி வளைப்பில் சிக்கிய முன்னூறுக்கும் மேற்பட்ட வர்த்தகர்கள் வழக்கு தொடர நடவடிக்கை. யாழில் ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள காணிகள் விடுவிப்பு கடற்தொழில் அமைச்சர் அறிவிப்பு. இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி வெளியான அதிர்ச்சி தகவல். உள்ளூராட்சி மாகாண சபை தேர்தல் அனுர அரசின் அடுத்த நகர்வு. இந்தியாவிற்கு பறந்தார் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க. யாழில் தீவிரமடைந்து வரும் எலிக்காய்ச்சல்.